அனைவருக்கும் வணக்கம். பி எஸ் தலைவருக்கு பிறந்த நாள். ரெண்டு பேருக்கு பிறந்த நாள். இரு இரு, அவசரம் ஏன் படுற? ரெண்டு பேருக்கு பிறந்த நாளும் இறந்த நாளும் கிடையவே கிடையாது. ஒண்ணு எம்ஜிஆர், ரெண்டாவது Vijayakanth. அவங்க இல்- உள்ளத்துல வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க, புரியுதா? உள்ளத்துல வாழ்ந்த ரெண்டு பேர். எனக்கு தெரிஞ்சு நான் கடந்து வந்த பாதையிலே ரெண்டு பேர் தான்ப்பா எனக்கு தெரியும். சத்தியமா சொல்றேன், அந்த மைக் மேல. ஒண்ணு எம்ஜிஆர், ரெண்டாவது Vijayakanth. வேற எவனும் தெரியாது எனக்கு. தெரியும், நல்ல உள்ளங்கள் கிடையாது, நல்ல எண்ணங்கள் கிடையாது, நல்ல உதவி பண்ண எண்ணங்கள் கிடையாது. புரியுதா? ராமாவரம் தோட்டத்துக்கு போனா வெறுங்கையா வந்ததா இல்ல. தலைவர் Vijayakanth வீட்டுக்கு போனாலும் வெறுங்கையா வந்தது இல்ல. இது வரலாறு. அவரை பார்த்துதான் எல்லாருமே கத்துக்கினாங்க, புரியுதா? சாப்பாடுனா என்ன, உதவினா இந்த ரெண்டு இரு தலைவர்களை பார்த்துதான் மத்த முண்டங்களும் கத்துக்கிச்சுங்க. கத்துக்கின்னு வேலாத வேலை காட்டுது. ஒரு பண்ணாடை ஒண்ணு இருக்குது. அதாவது அந்த பண்ணாடை யாருக்கோ கொடை பூச்சிதான், புரியுதா? அந்த பண்ணாடெல்லாம் வச்சு Vijayakanth கேவலமா பேசி, ஒன்னே ஒண்ணு நான் சொல்றேங்க, நாம இழந்துட்டோங்க. அவர் ஒரு நல்ல சாய்ஸ் கொடுத்திருந்தா முதலமைச்சர் ஆயிருக்கலாம். அன்னைக்கு சோசியல் மீடியால அவரை வந்து கேவலமா பேசி பிரசாரத்துல அவர் இல்லாத லெவல்ல பண்ணாங்க. இல்ல, அதுதான் வேணும் எங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு ஜனம் கூடுதுன்னா எப்படின்னா காரணம் இந்த அளவுக்கு அவர் மறைவுக்கும் சரி, அவர் பிறந்த நாளுக்கும் சரி ஏன் கூடுது? அதே மாதிரி எம்ஜிஆருக்கும் பாருங்க. இந்த இரு தலைவர்கள் எந்த கொம்பனாலும் எந்த யாரு ஆட்சியால அமைச்சாலும் இவங்களை மறக்கவே மாட்டாங்க. தோல்வின்றது வெற்றி தோல்வி சகஜம்தான், ஓகேவா? ஒரு மனுஷனுக்கு தோல்வி இருந்தா வெற்றியை நோக்கி பயணிக்கலாம், வெற்றியை நோக்கி பயணிக்கலாம், தோல்வியை சந்திச்சு தான் ஆகணும். இது யார் மனசு புண்படுத்த நான் உண்மையை பேசுறேன். தீவிர எம்ஜிஆர் பக்தர். ரெண்டாவது கேப்டன் விஜய் தான் எனக்கு பிடிக்கும், Vijayakanth தான் எனக்கு பிடிக்கும். வேற எதாவது நீ என்னப்பா கேட்க போற?
விஜய் விஜயுடைய மாநாட்டுல வந்து அண்ணன் சொல்லி கூப்பிட்டு விஜய் மாநாடு நடத்திருந்தாரு.
என்னதான்?
அதுல Vijayakanth அண்ணன் சொல்லி.
அதுதான் செந்தூர பண்ற விஜய் அட்ரான்றா போல. நான் சொல்லிடுறேன்னா அந்த டைலாக் நீ இப்படி பேச ஆரம்பிச்ச, உண்மையா இல்லையா? செந்தூர பாண்டியில ஃபைட் நடக்கும், அதுல விஜய் அட்ரான்னா போல யார் சொல்ல போல? கேப்டன் சொல்ல போற. அதான் விஜய் அண்ணான்னு சொல்றா போல. இப்ப புரியுதா? இதுதான் இந்த ரிலேஷன்ஷிப், புரியுதா? அது
எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய படத்தையும் விஜய் வந்து விஜய் சாரோட படத்தையும் வச்சிருக்காங்க மாநாட்டுல. இவங்க ரெண்டு பேரையும் என்னோட தலைவரா ஏத்துக்கிட்டாங்க.
ஏப்பா ஏப்பா ஏப்பாப்பா அது முதல் மகாநாடுல விக்கிரவாண்டியில நான் தான் முதல்ல பேசுனது.
ஆனா முதல் மாநாட்டுல அதை பண்ண
கிட்டத்தட்ட ரெண்டு மில்லியன் மேல, ரெண்டு லட்சம் பேர் மேல பார்த்தாங்க. என்னன்னா இந்த விஜய் வந்து எல்லாருக்கும் மாலை போடுறாரு, பெரியாரு அண்ணாதுரை எல்லாம் வச்சா போல. ஏன் எம்ஜிஆரை காட்டல? நான் தான் முதல் யூடியூப் யூடியூப்ல முதல் பேசின ஆளு, முதல் மகாநாடுக்கு. ரெண்டாவது மகாநாடுக்கு கரெக்டா வச்சுட்டா போல. அதாவது இவர் எப்படி காமிச்சுக்கிறாருன்னா, கலைஞருக்கு காட்டுறது பதில் அண்ணாதுரை காட்டிட்டாரு, ஜெயலலிதா அம்மா காட்டுறது பதில் எம்ஜிஆரை காட்டிட்டாரு. நான் சொல்றது புரியுதா? இவங்களை முன்னிலை பத்து தான் அந்த படத்தை அங்க வச்சது பேனரு. இதுதான் உண்மை. இல்லைன்னு சொல்ல சொல்லு, புஷ்கானந்த இல்லைன்னு சொல்ல சொல்லு, இல்லைன்னு சொல்ல சொல்லு, மறு சொல்லு. இதுதான் அவருக்கு ஐடியா கொடுக்கறது. அவரோட டிஸ்கஷன் கிடையாது, விஜயோட டிஸ்கஷனே கிடையாது.
அப்புறம் பல ஆண்டுகளா ஏடிஎம்கே கூட்டணியில தான் வந்து தேமுதிக இருந்தது. ஆனா எடப்பாடி வந்து இந்த என்ன சொல்றாரு, தேமுதிக இல்லாத நாங்க என்ன வேணா பண்ணு பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
ஒரு காலத்துல எம்ஜிஆர் பக்தர்களும் எம்ஜிஆர் கையில இருந்தது, உண்மைதானே? இந்த கட்சியை துவங்குது யாரு? எம்ஜிஆர் தானே. அவர் காட்டு வழியில தானே அந்த ரெட்டலைன்னு சின்னன்னு இருக்குது. இப்ப ரெட்டலை யாருக்கிட்ட இருக்குதுன்னு ஒரே பிடிவாதமா இருக்குது. ஒரு பக்கம் அப்படி போறது, ஒரு பக்கம் இப்படி. அவர் பாணியில அவர் பேசின்னு போறாரு எடப்பாடி. நான் சொல்றது புரியுதா? ஒரு காலத்துல வந்து எங்க பாணியில நாங்க நடந்தோம். அப்பெல்லாம் வந்து ஒருத்தர் வந்து செயற்குள்ள செயலாளர் கழக பொது தேர்ந்தெடுக்குதுன்னா நமது வந்து உறுப்பினர் தான் தேர்ந்தெடுப்பாங்க. இப்ப அவங்கள முடிவெடுத்து கழக பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கிறாங்க. புரியுதா சொல்றது? மக்கள் தான் தீர்மானிக்குதுங்க. மக்கள் இருக்கிற சக்தி யாருக்குமே கிடையாது. புரியுதுங்களா சொல்றது? இப்ப ஒரு கேப்டன் பிரபாகரன் செகண்ட் ரிலீஸ் பார்த்தேன், தமிழால ஹவுஸ்ஃபுல்லா தான் போய் நிக்குது. இப்ப இருக்கிற பிஜிஎம் பார்த்தேன், கேவலமா போடுறானுங்க. அன்னைக்கு இளையராஜா ட்வீட் பண்ணிட்டாரு. இது நான் பேசி தானே இருக்கிறேன், பேசாம இல்லை, பேசி தானே இருக்கிறேன். சோசியல் மீடியால எப்ப எந்த படம் போனாலும் எம்ஜிஆரை பத்தி பேசுறேன், Vijayakanth பத்தி பேசுறேன். அப்ப படைத்தலைவன் படத்தை பத்தியும் நான் பேசிதான் இருக்கேன். என்னையாச்சும் பண்ண முடியாது, என்னை யாரும் டச் பண்ண முடியாது.
விஜய் மாநாட்டுல வந்து Vijayakanth போட்டோ பின்னாடி வைக்க தேவையில்ல அப்படின்னு சில பேர் குறிப்பிட்டிருந்தாங்க.
எங்க வைக்க சொன்ன?
மாநாட்டுல விஜய் மாநாட்டுல தளபதிக்கு பக்கத்துல வந்து Vijayakanth போட்டோ வைக்க வேணாம்னு சொன்னாங்க.
ஆ,
அதை மீறியும் போகிறதுல Vijayakanth போட்டோ வச்சிருந்தாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் போட்டோ வச்சுக்கிறாரா இல்லையா?
வச்சிருக்காங்க.
வச்சிருக்கிறாரா? வைக்கிற நல்ல விஷயம் தானே.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வைரத்தை
அதை பத்தி ஒண்ணும் இல்லை. நன்றி விசுவாசம் இருக்கிறா போல் தெரியுது.
நாங்க நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைக்கணும்.
நன்றி விசுவாசம் இருக்குது. எலெக்ஷன் வந்துட்டு அது வேற விஷயம். ஆனா சில நன்றி விசுவாசம் நிறைய இருக்குது இல்ல, அதுக்கோசம் வச்சிருக்கலாம், தவறு இல்லை. காரில் கூட வச்சுக்கலாமே, தவறு கிடையாது.
தமிழ் தமிழ் சினிமாவில மிகப்பெரிய ஒரு கொடிகட்டி பறந்தவர் Vijayakanth.
ம்,
ஆனா இன்னும் தமிழ் சினிமாவில வந்து Vijayakanth க்காக ஒரு பிரம்மாண்ட ஒரு எந்த ஒரு விழாவும் எடுத்த மாதிரியே தெரியல. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த காலத்துல படம் வந்து சீல்டு கொடுத்தாங்க நூறு நாள் ஓடனா. இந்த காலத்துல ஒரு வாரம் ஓடுறதுக்கு தாக்கு பிடிக்கிறதாக்குது. இதுதான் விஷயம். இப்ப Vijayakanth அந்த காலத்துல இந்த படத்துக்கு சீல்டு கொடுத்துக்கிறாங்க தெரியுமா? ஒண்ணு நல்ல விஷயம் இது. நூறாவது படத்துல ரெண்டு பேர் தான் வெற்றி தெரியுமா? ராஜ பார்வை தோல்வி, ராகவேந்திரா தோல்வி. நான் சொல்றது புரியுதா? எம்ஜிஆர் படம் ஒளி விளக்கு வெற்றி, ஜெமினி பிக்சர்ஸ். அதே மாதிரி கேப்டன் பிரபாகர் ராவுத்தர் பிலிப்ஸ் வெற்றி. இது ரெண்டு படம் தான் சினிமால அப்படியே எடுத்தா வெற்றி. இதுக்கு நான் சொல்றேன், நீ
அதான் அப்படிப்பட்ட வெற்றியை கொடுத்த கேப்டனுக்கு எந்த ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க மிகப்பெரிய பிரம்மாண்ட விழா எடுக்கலையே,
எப்படிங்க எடுப்பாங்க? நான் சொ அதுக்குதான் ஆடியோ லேஞ்சு நேரு ஸ்டேடியத்தை வாங்குறாங்களே, அதுதானே விழா.
அதை பத்தி உங்க கருத்து?
ஆடியோ லேஞ்சு தான் விழா. சினிமா வெற்றி படத்து விழா எடுக்கிறது கிடையாது. கலெக்ஷன் பார்ப்பாங்க, பாக்ஸ் ஆப்ல எது வருதுன்னு பாக்குறாங்க. இப்போ அந்த காலத்துல நாங்க வந்து சீல்டு வாங்குறது நாங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
நான் கேட்ட கேள்வி அது இல்ல.
ம்,
Vijayakanth இப்ப இல்ல, அவருக்கு வந்து எந்த ஒரு ஒரு பிரம்மாண்ட விழா எடுக்கலையே, ஒரு பாராட்டு விழாவும் எதுவும் நடத்தலையே.
விழாவும் நடத்தலையே, அது ஏன்?
அது தென்னிந்திய நடிகர் சங்கத்தை தான் நான் கேட்கணும் கேள்வி.
அதுதான் எனக்கு அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நான் கேட்கறது கேள்வி, அந்த கடனை அடிக்கப்பட்டது நான் தென்னிந்திய நடிகர் தான் நம்ம வந்து விஷால கேட்கணும், நாசரை நாங்க கேட்கணும், Vijayakanth பக்தர்லாம் கேட்கலாம். அது ஒரு மனு மனு பத்தி பிரேமலதா கொடுத்தாங்கன்னா அந்த கட்டடம் எழுப்புனா ரெண்டு பேர் சிலை தான் வைக்கணும். என்னோட கோரிக்கை ஒன்னு எம்ஜிஆர், ரெண்டாவது Vijayakanth. வைக்க முடியுமா? அது கலைஞர் ஆட்சியில திறந்தாலும் சரி, ஏடிஎம் ஆட்சியில திறந்தாலும், எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த ரெண்டு சிலை வைக்கிறதுக்கு இப்பவே நீங்க பிள்ளையார் சொல்லி போடுங்க. இப்பவே தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு ரெண்டு சிலை வைக்க சொல்லுங்க, வைப்பாங்களா? இது என்னுடைய கோரிக்கை. ஒன்னு எம்ஜிஆர், அடுத்தது Vijayakanth. Vijayakanth ஏன்னா கடன் அடிச்சாரு, புரியுதா? வெளிநாட்டுல போய் ஷோ நடிச்சு கடனை அடிச்சுதான் வெளியே வந்தாரு, பேங்க் பேலன்ஸ் வச்சு தான் வந்தாரு. ஆனா எம்ஜிஆர் அந்த இடத்தையே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாரு. இது யார் சொல்றது?
இதை பத்தி விஷால் கிட்ட கேக்குறதுன்னா நீங்க என்ன கேள்வியே கேட்பீங்க?
ஏங்க இப்ப வந்து தென்னிந்திய நடிகர் சங்கமா கட்சியான்னு தெரியலங்க. அது தென்னிந்திய நடிகர் சங்கமா கட்சியான்னு தெரியல. புரியுதா சொல்றது? எவ்வளவு நலிந்தவர்கள் இருக்காங்க தெரியுமா? பென்ஷன் வாங்கியிருந்தாங்க தெரியுமா? பென்ஷன் வாங்கியிருந்தாங்க, படமே இல்லாம Vijayakanth கூட டீமா நடிப்பாங்க பாத்தீங்களா? சப்போர்ட்டிங் ஆர்டினு அவங்களாம் எங்க பென்ஷன்? வெள்ளை சுப்பையா, கருப்பு சுப்பையா, பசி நாராயண, இவங்க எல்லாம் நடிச்சுக்கிறாங்களே Vijayakanth கூட. அதே எம்ஜிஆர் கூட நடிச்சுக்கிறாங்களே, ஒரு டீம் ஒர்க்குன்னு சப்போர்ட். இப்ப வடிவேலு கூட நிக்கிற காமெடி ஆர்டிஸ்ட்லாம் அது மாதிரி Vijayakanth கூட ஒரு டீம் இருந்தது. அதே மாதிரி எம்ஜிஆர் கூட. அவங்களாம் பென்ஷன் தொகையில எங்கங்க முந்நூறு ரூபாய் எம்ஜிஆர், இரநூத்தி நூத்தி ஐம்பது ரூபாய் எம்ஜிஆர் அறிவிச்சார். அது Vijayakanth முந்நூறு ரூபாய் அறிவிச்சாரு. அவர் தென்னிந்திய தலைவரை போல. அது எங்கங்க யாருங்க வாங்கியிருக்கிறாங்க? காட்டுங்க, சொல்லுங்க. ஒரு உடம்பு சரியில்லை யாருன்னா காப்பீடு இருக்குதா? இருக்குதா? அவன் எந்த வேலைக்கு போவான்? நடிகர் தவிர வேற எதுவும் தெரியாது. டீ கடைக்கு போய் வேலை செய்ய முடியுமா? ஒரு நூறு படம் நடிச்சுட்டு டீ கடையில வேலை செஞ்சா தெரியாமா? நம்ம வேலை செய்யலாம். பப்ளிக்ல வந்து சினிமால உள்ள போயிட்டாங்கன்னா சினிமா தான் அவங்களுக்கு வாழ்க்கையே, வேற எதுவும் வாழ்க்கை தெரியாது. அதுக்கு இன்னைக்கு நிறைய பேர் காரியமே போருக்கிறாங்க. போதுமா?
எல்லாரும்
நிறைய செத்து பேர் பிளாட்பாரத்துல கிடக்குறாங்க.
அவரோட பிறந்த நாளைக்கு வந்திருக்கீங்க, அவர் அவர் தொண்டர்களுக்கு என்ன சொல்றீங்க?
ம் அவர் தொண்டர்களுக்கு என்ன சொல்லணும்னா, ஒரு நீங்க இழந்துட்டீங்க, அவரை மிஸ் பண்ணிட்டீங்க, இப்ப பலன் இல்லை. இனிமேலாவது பிரேமலதாவுக்கு வெற்றி வாழ்க்கை சூடன்னு தான் நான் கேட்கறேன். அவங்க மகன் ரெண்டு பேரு சிங்கம் மாதிரி இருக்கிறாங்க. புரியுதா சொல்றது? சிங்கம் மாதிரி இருக்கிறாங்க. அவங்கள நீங்க வந்து ஜெயிக்க தான் வைக்கணும். அட்லீஸ்ட் அவங்கள அவர் முதலமைச்சர் ஆக்கல்னாக்கள பரல, உள்ள போயிட்டாவே போதுங்க. இப்ப கேப்டன் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ வாங்கி உள்ள போனாரு, ஓகேவா இல்லையா? உள்ள போயிட்டாரா இல்லையா? அங்க போய் கத்துனாரு, அடுத்த முதலமைச்சர் தான். அந்த சாய்ஸ் கொடுக்காம பண்ணிட்டாங்க. அந்த சாய்ஸ் திருப்பி வரல, அவர் ஒரு மாதிரியா பண்ணி விட்டாங்க. புரியுதா சொல்ல? உனக்கு தெரிய பிரசாரத்துல என்னென்ன பேசுனாங்க, யாரை வச்சு பேசுனான்னு தெரியாது.